Hili's T N P S C பொதுத்தமிழ் Quiz ஆறாம் வகுப்பு பாகம் எட்டு, டேர்ம் மூன்று, இயல் ஏழு, எட்டு, ஒன்பது. கேள்வி ஒன்று. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பட்டியல் ஒன்று ஏ இடுகுறி பொதுப்பெயர், பி இடுகுறி சிறப்பு பெயர், சி காரண பொதுப்பெயர், டி காரண சிறப்பு பெயர். பட்டியல் இரண்டு ஒன்று கருவேலங்காடு, இரண்டு அணி, மூன்று காடு, நான்கு வளையல். சரியான பதில் ஆப்ஷன் சி மூன்று ஒன்று இரண்டு நான்கு இடுகுறி பொதுப்பெயர் காடு, இடுகுறி சிறப்பு பெயர் கருவேலங்காடு, காரண பொதுப்பெயர் அணி, காரண சிறப்பு பெயர் வளையல். கேள்வி இரண்டு. கவிமணி தொடர்பான சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. ஒன்று கவிமணி இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். இரண்டு முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். மூன்று ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆப்ஷன்ஸ் ஏ கூற்று ஒன்று மூன்று மட்டும் சரி, பி கூற்று ஒன்று இரண்டு மட்டும் சரி, சி கூற்று இரண்டு மூன்று மட்டும் சரி, டி அனைத்தும் சரி. சரியான பதில் டி அனைத்தும் சரி. கேள்வி மூன்று. தமக்கென முயலா நோன்றாள் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Options A Purananuru, B Nannool, C Natrinai, D Akananuru. சரியான பதில் ஏ புறநானூறு. கேள்வி நான்கு. வாடிய பயிரைக் கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர்? Options A Thayumanavar, B Vallalar, C Kavimani, D Kumaraguruparar. சரியான பதில் பி வள்ளலார். கேள்வி ஐந்து. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? Options A Annai Teresa, B Thayumanavar, C Vallalar, D காந்தியடிகள். சரியான பதில் ஏ அன்னை தெரசா. கேள்வி ஆறு. வள்ளலார் சத்திய தருமச்சாலையை தொடங்கிய இடம் எது? Options A Salem, B Dindigul, C Vadalur, D Madurai. சரியான பதில் சி வடலூர்.
கேள்வி ஏழு. ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? Options A Suratha, B Bharathiyar, C Kavimani, D Mudiyarasan. சரியான பதில் சி கவிமணி. கேள்வி எட்டு. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீழ்நிலம் முற்றுமே ஆண்டிடலாம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன்ஸ் ஏ மலரும் மாலையும், பி ஆசிய ஜோதி, சி மருமக்கள் வழி மான்மியம், டி உமர்கயாம் பாடல்கள். சரியான பதில் பி ஆசிய ஜோதி. கேள்வி ஒன்பது. குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் யார்? Options A Thayumanavar, B Kailash Satyarthi, C Kavimani, D காந்தியடிகள். சரியான பதில் பி கைலாஷ் சத்யார்த்தி. கேள்வி பத்து. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? Options A Malala, B Kailash Satyarthi, C Annai Teresa, D Vallalar. சரியான பதில் பி கைலாஷ் சத்யார்த்தி. கேள்வி பதினொன்று. மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர்? Options A Vivekanandar, B Vallalar, C Kailash Satyarthi, D Annai Teresa. சரியான பதில் டி அன்னை தெரசா. கேள்வி பன்னிரண்டு. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பட்டியல் ஒன்று A social worker, B transplantation, C mercy, D humanity. பட்டியல் இரண்டு. ஒன்று உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, இரண்டு சமூக ஆர்வலர், மூன்று மனித நேயம், நான்கு கருணை. சரியான பதில் சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. சோஷியல் ஒர்க்கர் சமூக ஆர்வலர், டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, மர்சி கருணை, ஹியூமானிட்டி மனிதநேயம். கேள்வி பதிமூன்று. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பட்டியல் ஒன்று A trust, B volunteer, C junior red cross, D scouts and guides. பட்டியல் இரண்டு. ஒன்று தன்னார்வலர், இரண்டு இளம் செஞ்சிலுவைச் சங்கம், மூன்று சாரண சாரணியர், நான்கு அறக்கட்டளை.
சரியான பதில் ஆப்ஷன் பி நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று. ட்ரஸ்ட் அறக்கட்டளை, வாலண்டியர் தன்னார்வலர், ஜூனியர் ரெட் கிராஸ் இளம் செஞ்சிலுவைச் சங்கம், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். கேள்வி பதினான்கு. கும்பி என்ற சொல்லின் பொருள் யாது? ஏ காது, பி பூமி, சி காடு, டி வயிறு. சரியான பதில் டி வயிறு. கேள்வி பதினைந்து. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது என்ன அணி? ஆப்ஷன்ஸ் ஏ உயர்வு நவிற்சி அணி, பி உவமை அணி, சி வேற்றுமை அணி, டி உருவக அணி. சரியான பதில் ஏ உயர்வு நவிற்சி அணி. இத்துடன் ஆறாம் வகுப்பு முடிவடைந்தன. நீங்கள் எத்தனை சரியான பதில் சொன்னீர்கள்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வினா விடைகளுக்காக ஹிலீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் பத்தாம் வகுப்பு வினா விடைகளுடன்.